இதே ஒரு பேசன் பிரிட்ஜ் போகும்போது சுத்தம் பண்றது நாங்க தான். டான் பாஸ்கோ ஸ்கூல்ல மீட்டிங் போடும் போது சுத்தம் பண்றது நாங்க தான். வேற எந்த மீட்டிங் போட்டாலும் சுத்தம் பண்றது நாங்க தான். நீங்க தனியாருக்கு எங்களை விக்கிறதுக்கு நீங்க எதுக்கு சிஎம் வந்தீங்க? எதுக்கு மேயர் பிரியா வந்தாங்க? எங்களை அங்க இருந்து வந்து எங்களை தனியார் கூடுறதுக்கா வந்தாங்க? இதுக்குதான் வட Chennai யில பிறந்து வளர்ந்தாங்களா அவங்க? உனக்கு குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும், பொம்பளைங்க இருந்தா கூட நைட்டு 9:30 மணி வரைக்கும் வேலை செய்ய நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும். நோவாத ஏசி ரூம்ல ஏசி கார்ல உனக்கே உள்ள இருக்கும் போது பிள்ளை கைய வச்சாதான் நாங்க சோத்துல கைய வைக்க முடியும். எங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த அமுதக்கரங்கள்னு ஒண்ணு போடுறீங்களே, 6 மணிக்கு அமுதக்கரங்கள் போறீங்க, தூய்மை பணியாளரை வச்சு வேலை வாங்குறீங்களே, ஒருத்தருக்குன்னா ஒரு இட்லி குத்துருப்பீங்களா நீங்க? மொத தண்ணி குத்துருப்பியா? ஏ அப்படி போ. எப்படி ஓட்டு வாங்கும் போது மட்டும் அம்மா அம்மா, ஆனா டீ தண்ணி டிஃபன் வந்தா ஏ அப்படி போ.